வணக்கம். திருப்பாவை பன்னிரெண்டாம் பாசுரம். மார்கழி அதிகாலை தோழியரை துயில் எழுப்ப இதுவரை கண்ணன் புகழ் பாடிய ஆண்டாள் நாச்சியார் முதல் முறையாக இப்பாசுரத்தில் ராமாவதாரம் பற்றி பாடுகிறாள். கனைத்திளங் கற்றெருமை கன்றுக்கு இரங்கி நினைத்து முலைவழியே நின்றுபால் சோர நனைத்தில்லம் சேறாக்கும் நற்செல்வன் தங்காய் பனித்தலை வீழ நின் வாசல் கடைபற்றி சினத்தினால் தென் இலங்கை கோமானைச் செற்ற மனத்துக்கு இனியானை பாடவும் நீ வாய் திறவாய் இனித்தான் எழுந்திராய் ஈதென்ன பேருறக்கம் அனைத்தில்லத்தாரும் அறிந்தேலோர் எம்பாவாய். மார்கழி பாவை நோன்பு நோற்க ஆயர்குலத்தில் வசிக்கும் தோழியை எழுப்ப சக தோழியருடன் செல்லும் ஆண்டாள் நாச்சியார் செல்வ செழிப்பான கோமகன் வீட்டில் வளரும் பெண்ணை குறித்து இப்படி பாடுகிறாள். கன்றுகளை எண்ணி பால் சுரக்கும் எருமைகளின் மடி நிரம்பி அது வழிந்தோடி தரையெல்லாம் சேறாகி கிடக்கிறது. இத்தகைய செல்வ செழிப்பான கோமானின் தங்கையாக பிறந்தவளே, தலையிலே பனிவிழ தரையிலே பாலின் ஈரம் குளுமையை கூட்ட நாங்கள் வெகுநேரமாக உன்னை எழுப்பிக் கொண்டிருக்கிறோம். தன் மனைவியை கடத்திச் சென்ற தென் இலங்கை வேந்தன் ராவணனை வதம் செய்த ஸ்ரீராமன் குறித்து பாடியும் இன்னும் நீ எழாதது ஏனோ? உன்னை எழுப்ப நாங்கள் போடும் கூப்பாட்டை அக்கம் பக்கத்தில் உள்ள அனைவரும் கேட்டுவிட்டனர். இப்போதாவது எழுந்து நாராயணன் புகழ்பாட வருவாயாக என ஆண்டாள் பாடுகிறாள். தரையிலும் ஆகாயத்திலும் அடிக்கும் குளிரை பொருட்படுத்தாமல் மார்கழி அதிகாலை குளத்தில் நீராடி நாராயணன் மீது பக்தி செலுத்துவதே பிரதானமாக கொண்டிருந்தனர் அவனடியார்கள். நாம் அனைவரும் அவற்றில் சிறிதளவேனும் பக்தி செலுத்த வேண்டும் என பொருள்படும் வகையில் இப்பாசுரம் அமைந்துள்ளது. நாளை இன்னொரு பாசுரத்தில் சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள் பாரத பயணத்தில். நன்றி, வணக்கம்.